இல்ல கவனிக்கலாமா? யாருக்கு இந்த ரப்பர் முடிச்ச உடனே தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்கிடுங்க. ஆதியாகமம் 7வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்நிதியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இன்னும் 7 நாள் சென்ற பின்பு 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமி மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். 16வது வசனம். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகல மாம்ச ஜந்துக்கள் உள்ளே பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். கேட்கலாமா கேள்வி? கேட்கலாமா? பைபிள் மூணு கேட்கலாமா? கடவுள் இந்த கரத்து கையை வச்சு என்ன பண்ணார்? இப்போ ஒரு படிச்சோம்ல, என்ன பண்ணார் கையை வச்சு?
அதான் ஆசீர்வாதம் கொடுத்தாரு ஐயா.
இப்ப படிச்சதுல ஆசீர்வாதம் எங்க வந்து இப்ப நான் படிச்சதெல்லாம் பைபிள் வசனம். அதுல இந்த சொன்னா கிடையாது.
ரெண்டு பேரை படிச்சாரு. ரெண்டு பேரை படிச்சாரு.
படைச்சாரு இல்ல, இப்ப நான் படிச்ச வசனம் அதுல கர்த்தருடைய கையை வச்சு ஸ்பெஷலா ஒண்ணு பண்ணார், விசேஷமா. தெரியல, மறுபடியும் படிச்சிடலாமா? 16வது வசனம்.
ஆசீர்வாதம் ஞானஸ்தானம் கொடுத்துட்டாரு.
ஞானஸ்நானம் கொடுத்தாரா?
ஆசீர்வாதம் கொடுத்தாரு.
16வது வசனம். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகல மாம்ச ஜந்துக்களும் அந்த பேழைக்குள் பிரவேசித்தன. அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். புரிஞ்சுதா? இப்போ என்ன பண்ணார்? கையை வச்சு கதவை.
சாத்திட்டாரு.
ஆண்டவர் உலகத்தையே தண்ணினால உலகம் ரொம்ப பாவம் பெருசாயிடுச்சுப்பா, நான் என்ன பண்ண போறேன், உலகத்தை நான் அழிக்க போறேன், ஆனால் உனக்கு மட்டும் நீ என்ன பண்ணி ஒரு பெரிய பேழையை உண்டு பண்ணி நீ உன் குடும்பம் மட்டும் உள்ள போயிடு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு. கிட்டத்தட்ட பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேழையை உண்டாக்குறதுன்னா ஈஸியா? அது எவ்வளவு கஷ்டம் இல்ல? இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாம் மிஷின்லாம் இருக்குது, டூல் ஒன்று அர்த்தம் ஒன்று அந்த இல்ல கரண்ட் வச்சு கட் பண்றோம் எல்லாமே, மரம் அதை என்னமோ.
ஆமா.
ஆனா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைல்ல. ஒரு கப்பலை பண்றது எவ்வளவு கஷ்டம், ஒரு கட்டையை வெட்டணும்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு வெட்டணும், அதை அறுக்கணும், கரெக்டா ஜாயின் பண்ணணும், எவ்வளவு கஷ்டம். இவ்வளவு எல்லாம் பண்ண ஆளு இதெல்லாம் யார் பண்றா? நோவா பண்றாரு. இதெல்லாம் பண்ணிட்டு மழை பெய்யுறதுக்கு முன்னாடி ஆண்டவர் கடவுள் என்ன பண்றாரு, உள்ள கப்பலுக்குள்ள உள்ள அனுப்பிடுறாரு. இவ்வளவு பண்ண அவனுக்கு கதவு சாத்திக்க தெரியாதா? நோவாவுக்கு இவ்வளவு பண்ணவனுக்கு கதவு சாத்த தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரியும். ஆனா பைபிள் சொல்லுது, அவன் சாத்தல, கர்த்தர் அவனை உள்ள வச்சு கர்த்தர் சாத்தி விடுறார். அவனை கூட உள்ள யார் இருக்கிறான்னா நோவா, அவங்க பொண்டாட்டி, மருமக, மகன்லாம் இருக்கிறாங்க. உள்ள 8 பேர் இருக்கிறாங்கன்னு பைபிள் சொல்லுது. 8 பேர் உள்ள இருக்கிறாங்க. இந்த 8 பேருக்கும் கதவு சாத்திக்கணும், ஐயோ மழை வந்து உள்ள தண்ணி உள்ள வந்தா செத்து போயிடுவோமே தெரியும் அவங்களுக்கு. ஆனா பைபிள் சொல்லுது, கர்த்தர் உள்ள வச்சு கர்த்தர் அடைத்தாராம்.
உள்ள என்ன இருக்குது? உள்ள குடும்பம் இருக்குது. நம்முடைய கர்த்தர் நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறவர். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்பத்தை சேர்க்கிறவர், நம்ம குடும்பத்தை ஐக்கியப்படுத்துகிறவர், குடும்பத்தை பாதுகாக்கிற கர்த்தருடைய கரம் நம்மளுக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்குது? நம்ம குடும்பத்தை பாதுகாக்குது. ஹல்லேலூயா. சில வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆசீர்வாதபுரத்துல ஒரு 2 குடும்பம் ரொம்ப பிரிஞ்சு போயிருந்தாங்க. 2 புருஷன் அவங்க பொண்டாட்டிகளை இங்க விட்டுட்டு பிள்ளைகளை விட்டுட்டு கிராமத்துல போய் செட்டில் ஆயிட்டாங்க. அந்த பிள்ளைகள்லாம் வருவாங்க, நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணுவோம். நாட்கள் கடந்தது. ஒரு நாள் 2 புருஷனும் வந்தாங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் கூட்டு போய் கிராமத்துல நல்ல குடும்பம் நல்லபடியா வாழ்ந்துட்டு வராங்க. ஹல்லேலூயா. காரணம், நம்முடைய கர்த்தர் நம்ம குடும்பத்தை சேர்க்கிறவர். பிசாசுடைய நோக்கம் என்ன? குடும்பத்தை பிரிக்கும். பாத்துருக்கீங்களா? ஒரு சில ஜென்மங்கள்லாம் இருக்குது. ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அவனா ஐயோ அந்த புருஷன் அடிச்சிட்டான், உன் புருஷன் பிரச்சனையா, உடனே என்ன பண்றீங்க, நான் வந்துருமா, நான் பாத்துக்கிறேன். ஒரு ஐயோ அந்த பொண்ணு சரியில்லை, ஐயோ அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிடு, உடனே வந்து நான் பாத்துக்கிறேன் இப்படின்னு குடும்பத்தை பிரிக்கிற ஆட்கள் தான் இருப்பாங்க. ஆனா நல்ல அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, சரிம்மா அந்த குடும்பத்துல அப்படி இருக்கும், அடிச்சு ரத்தம் ஊத்த வைக்கிறான் அந்த குடும்பத்துல இருக்க வைக்க சொல்ல. ஆனா சில பிரச்சனைலாம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, நல்ல அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, போய் பேசி என்ன பிரச்சனை என்ன இது சரி பண்றேன். சமீபத்துல ஒரு அக்கா என்கிட்ட பேசும்போது, பாஸ்டர் என் பொண்ணு குடும்பம் திடீர்னு என் வீட்டுல எனக்கு போன் வந்துச்சு, என் பொண்ணு வீட்டுல ஒரே சண்டைன்னு சொல்லி போனேன். போனாக்கா என் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரே சண்டை. அவர் சொன்னாரு, என்ன ஏன் என்ன மாப்பிள்ளை என்ன பிரச்சனைன்னு கேட்டப்போ அவர் சொன்னாரு, 10,000 ரூபாய் என் கம்பெனி காசை தொலைச்சிட்டேன், நான் என்ன பண்ண தெரியல, நான் இப்ப எங்க போய் கேட்பேன்னு தெரியல. சரி 10,000 ரூபாய் தானே, என் நகையை வச்சுக்கோங்க, நான் அப்படியே இலவசமா கொடுத்துருப்பேன், ஆனா அவங்க மறுபடியும் கொடுக்கணும், அந்த கரெக்டா இருக்கணுன்றதுக்காக என் நகையை வச்சுக்கோங்க, நீங்க அதை வச்சு அந்த காசை செட்டில் பண்ணிட்டு பொறுமையா எனக்கு மூட்டு கொடுங்க, பிரச்சனையுமே சண்டை போடாதீங்க அப்படின்னு சால்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். என் பொண்ணுகிட்ட மறுபடியும் ஒரு 5,000 ரூபாய் கொடுத்து நீ வச்சுக்கமா, சண்டை போடாதன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப இதுதானே ஒரு நல்ல அப்பா அம்மா, ஒரு நல்ல குடும்பத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க. சில ஜென்மங்களெல்லாம் பார்த்துருக்கிறேன், வாயை திறந்தாலே புருஷனை விட்டு வந்துடு, வாயை திறந்தாலே என்ன பண்ற, பொண்டாட்டியை விட்டு வந்துடு, அந்த குடும்பத்தை விட்டுரு, அதை பண்ணிடு இதை பண்ணிடு எப்படின்னு பிரிக்கிறதுன்னு தான் இருப்பான். ஆனா கர்த்தர் நம்ம குடும்பத்தை சேர்க்கிறவர், அவருடைய கரம் நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கிற கரம். நீங்க ஏசப்பா பாத்தீங்கன்னா, ஏசப்பாவை எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டாங்களோ, வீட்டுக்கு கூப்பிட்டாங்களோ, குடும்பத்துல கூப்பிட்டாங்களோ உடனே போயிடுவார். இப்ப எனக்கெல்லாம் வந்து எங்க சொந்தக்காரங்க யாருன்னா இன்விடேஷன் வைக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், நோட்டீஸ் வைக்கிறாங்கன்னா நான் போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருப்பேன். என் ஒய்ஃபு என்ன ட்ரெஸ் போடலாம்னு யோசிச்சுட்டு இருப்பான். அந்த ஃபங்க்ஷன் போறோம், காலையில தலைவி ஏதோ ஒரு யாரோ தூரத்துல சென்னை விட்டு தாண்டி ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்விடேஷன் வச்சுட்டு போயிடுறாங்க. காலையில தலைவி போய் அட்டன் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷன், கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த மாதிரி மனசு இருக்குதுக்காக நன்றி. எனக்கெல்லாம் அது இல்ல. ஏசப்பாக்கு அந்த இருதயம் இருந்தது. நீங்க யோவான் 2வது அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தா கல்யாணத்துக்கு நோட்டீஸ் வச்சுக்கிறாங்க, தலைவர் கூட இருக்கிற அப்போஸ்தலர்லாம் கூட்டு போயிட்டாரு, சீடர்கள் எல்லாம் கூட்டு போயிட்டாரு கல்யாணத்துக்கு. ஒரு வயசு பையன் எல்லாம் பாரு. அப்போ அவர் குடும்பம்னா எவ்வளவு பிடிக்குது, ஒரு கல்யாணம்னா எவ்வளவு பிடிக்குது, அந்த குடும்ப உறவுனா எவ்வளவு பிடிக்குது. வீட்டுக்கு யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்களோ நூற்றுக்கு அதிபதி கூப்பிடுறாரா உடனே ஏசப்பா என்ன பண்றாரு, பொட்டியை கட்டிடுறாரு. குடும்பத்தை நான் வீட்டுக்கு வரையா யார் யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்போ அவ்வளவு ஒரு குடும்பத்தை நேசிக்கிற ஒரு குடும்பத்தை அவர் கட்டுகிறவர். ஆனா பிசாசு குடும்பத்தை பிரிக்க. மார்க் 5வது அதிகாரம் 19வது வசனம் வாசிக்கிறீங்களா?
அவனுக்கு
இயேசு அந்த பிசாசு பிடிச்சிருந்து குணமான அவனுக்கு உத்தரவு போடாமல், நீ உன் இனத்தாரி சேர்ந்து படிமா, நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகள் எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார்.
உத்திரவு கொடாமல், நீ உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளெல்லாம் அவருக்கு அறிவி.
பேய் பிடிச்ச ஒரு ஆளை பாக்குறோம். அந்த பேய் பிடிச்சவன் எங்க இருக்கிறான்னா கல்லறையிலையும் மலை மேல இருக்கிறானா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறான். இப்ப பிசாசு பிடிச்ச எங்க இருப்பான்? குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருப்பான். அவன் குடும்பத்தோட, அவன் பொண்டாட்டியோட, பிள்ளைகளோட, பேர பிள்ளைகளோட அவனால இருக்க முடியல. எங்க போயிருக்கிறான்? கல்லறைக்குள்ள இருக்கிறான். ஆனா ஏசப்பா அவனை சுகமாக்கனவனே அவனுக்கு இருக்கு நன்றி உணர்வு. ஆண்டவரே, நான் உங்க கூடயே வந்து ஊழியம் பண்றேன் ஆண்டவர். ஆண்டவர் சொல்றேன், அதெல்லாம் ஒண்ணும் கிழிக்க வேணாம், நீ அதெல்லாம் ஒண்ணும் வெட்டி முறிக்காத, நீ போய் உன் குடும்பத்து கூட இரு, உன் குடும்பத்து கூட இருந்து என்னை பத்தி சொல்லு, நீ போய் முதல்ல உன் குடும்பத்து கூட ஜாயின் பண்ணு. அப்ப நீங்களும் நான் ஆராதிக்கிற தெய்வம், அவர் நம்ம குடும்பத்தை சேர்க்கிற தெய்வம். ஹல்லேலூயா. ஆனா தான் நோவாவுடைய பேழைக்குள்ள போன போது அந்த குடும்பத்தை, அந்த வீட்டை அவன் குடும்பமா உள்ள போன போது அவரே கதவை அடைத்து அந்த கதவை பாதுகாத்தார். அப்ப அந்த நோவாவை இவ்வளவு பாதுகாக்கிறதுக்கு காரணம் நோவாவுடைய விசேஷமான நோவா கிட்ட நல்ல குணம் என்ன? 2 பேதுரு 2:5 சொல்லுது, பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. நோவா ஒரு காரியம் பண்ணாரு, அவர் ஆண்டவரை பத்தி பிரசங்கிக்கிறவரா இருந்தார். நீ வாசி பாத்தீங்கன்னா, ஏசப்பா பேழைய கர்த்தர் வந்து நீ பேழைய உண்டாக்கி உன் குடும்பத்தை நீ பாதுகாத்துக்கப்பா அப்படின்னு தான் சொன்னார். போய் என்னை பத்தி சொல்லு, மழை வரப்போகுது, எல்லாரும் தைரியம், எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, மனம் திரும்பிடுங்கன்னு சொல்லி சொல்லி எங்கேயுமே இல்லை. ஆனா நோவாவா போய், டேய் மழை வரப்போகுதுடா, எல்லாரும் சாவ போறீங்கடா, ஒழுங்கா பேழைக்குள்ள வந்துருங்க, மனம் திரும்புங்க அப்படின்னு இவரா போய் என்ன பண்றாரு? பிரசங்கம் பண்றாரு. நீங்க உங்க வாழ்க்கையில என்னைக்காவது ஆண்டவரை பத்தி சொல்லிருக்கிறீங்களா? வசனத்தெல்லாம் விடுங்க, வசனம் உங்களுக்கு தெரியாது, ரைட். உங்களுக்கு செஞ்ச ஆண்டவர் செய்த நன்மை, நான் இவ்வளவு பிரச்சனையில இருந்தேன், ஆண்டவரை மாத்தினாரு, இவ்வளவு போராட்டத்துல இருந்தேன், இவ்வளவு மாத்தினாரு. சமீபத்துல ஒரு பாஸ்டர் ஐயா சிங்கப்பூர்ல இருந்து ஒரு ஐயா ஃபோன் பண்ணாரு, பாஸ்டர் உங்க ஊர்ல மெட்ரோ ஸ்டேஷன்ல வயசு பசங்க பைபிளை வச்சு வெறும் பெரிய பெரிய மியூசிக்லாம் இல்ல, வெறும் அந்த பைபிள்ல பாட்டு தாளம் போட்டுட்டு பாட்டு பாடுறாங்க, எத்தனையோ ஜனங்கள் ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு ஊழியம் வாஞ்ச இருக்குது. நோவாவை ஆண்டவர் குடும்பத்தை ஏன் பாதுகாத்தார்? அவன் ஊழியம் பண்றவரா இருந்ததுனால பாதுகாத்தார். ரெண்டாவது அந்த வசனம் 5வது வசனம் சொல்லுது, அவன் ஆண்டவர் என்னென்னலாம் சொன்னாரோ அதெல்லாம் செஞ்சுட்டாராம். இல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6000 வருஷம் வச்சு, 6000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேழையை செய்யறது இல்ல எவ்வளவு கஷ்டம். அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 4000 வருஷம் முன்னாடி ஒரு ஆணி கிடையாது, ஒரு கட்டையை அறுக்கிற மிஷின் கிடையாது, அந்த மரத்தெல்லாம் எப்படி தூக்கணும்ல. இன்னைக்கு எல்லாம் ஜேசிபி இருக்குது, 10 பேர் இருப்பாங்க, எல்லாம் தூக்கிடுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனா 6000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பேழையெல்லாம் பண்ணணும்னா எவ்வளவு கஷ்டம். ஆனா ஆண்டவர் சொன்ன ஒரே காரியத்துக்காக கீழ்ப்படிந்து அவர் செய்தார். அதே இருதயத்தை தான் மாதாமா கிட்ட பாக்குறோம். லூக்கா 1:38 வசனம் சொல்லுது, அதற்கு அன்னை மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது என்றாள். அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டான். ஆண்டவர் சொல்றப்ப உனக்கு கல்யாணம் ஆகாம ஒரு குழந்தை பிறக்கணுமான்னு சொன்ன போது, இல்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு, ஒரு 13 வயசு பொண்ணு கல்யாணம் ஆகாம குழந்தை போத்துக்கணும், அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கெட்ட பேர் இருக்கும், எவ்வளவு பேர் காரணமா காரியம், எவ்வளவு பேர் அடிக்க வருவான், எவ்வளவு பேர் உதைக்க வருவான். ஆனா அவங்க அதை பத்திலாம் கவலைப்படவே இல்லை. கடவுள் சொல்றாரு, அவ்வளவுதான், அவர் என்ன பார்த்துப்பாரு. ஆண்டவர் விசுவாசிச்சு ஆண்டவர் மேல நம்பிக்கை அந்த வாழ்க்கை ஒப்பு கொடுத்தாங்க. கர்த்தர் அந்த அம்மாவை ஆசீர்வதித்து கடைசி நாள் வரைக்கும் பைபிள் சொல்லுது, அவங்கள போஷிக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சுட்டு போனார். யோவான்ற ஒரு சீடனை வச்சுட்டு போனார். எங்க அம்மாவை பாதுகாத்துக்கணும். அவர் நல்ல அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்தை வாசி பார்த்தா அவங்க நல்ல அபிஷேகம் கொடுத்தார். அவங்கள ஒரு நாள் மத்தவங்க கிட்ட கையேந்த விட்டுறவே இல்லை. அவங்க கடைசி வரைக்கும் சாவர வரைக்கும் நல்ல ஆசீர்வாதமா வச்சார். காரணம் என்ன? அவங்க ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சதுனால. அப்ப நீங்க